வெளியில வாங்க, வெளியில வாங்க. பேச வேண்டும், பேச வேண்டும். பேச வேண்டும். செய்யாதே, செய்யாதே.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் Mayuran Murugaiah and welcome to my channel. இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தோடு வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலே நேற்றிரவு யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்து வளாகத்திலே இருக்கின்ற போரிலே மரணித்த மாணவர்களுக்காகவும் எங்களுடைய பொதுமக்களுக்காகவும் நினைவு கூறும் விதமாக இருந்த ஒரு தூபியை அவர்கள் நேற்று இரவு நேரத்திலே அவர்கள் அதை அழித்திருக்கின்றார்.
ஹோஸ்டலுக்குள்ள பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறார்கள், பொடியங்கள் மாணவர்கள் இருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு ஹோஸ்டலுக்குள்ள. இந்த நேரத்துல காட்டு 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 வாடிகள் மாதிரி காட்டு மோசமான ஒரு இழிவு கட்ட ஒரு கேடுகட்ட ஒரு இராணுவமாக ஒரு இந்த பல்கலைக்கழகம் ஒரு புனித எங்களுடைய அடிநாதம், எங்களுடைய கல்வியினுடைய அடிநாதத்துக்குள்ள வந்து இந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள வந்து பாருங்க எப்படி போயிருந்து உடைக்கிறார்கள். முள்ளிவாய்க்கால புலிச்சின்னமாயில இருக்குது, அல்லது தமிழீழ விடுதலை புலியோட பேர் அதுல ஒட்டி இருக்குது. முள்ளிவாய்க்காலுக்கு அதுல ஒரு நினைவு சின்னம் இருக்குது. அதுக்கு அது அது அதை வச்சு கூட வணங்குறதுக்கு இந்த நாட்டுல நீதி இல்லை, உரிமை இல்லை எங்களுக்கு. லட்சக்கணக்கில் கொண்டு குமிச்சு போட்டு தென்னிலங்கை முழுக்க இராணுவத்துக்கும் அங்கேயும் இங்கேயும் வச்சுக்கிறாங்க சிலையல் ஞாபகார்த்தமா. பல்கலைக்கழகத்துல வந்து இந்த டைம்ல வந்து உடைக்கிறாங்களாண்டா அவ்வளவு கீழ்த்தரமான செயல், ஒரு மோசமான.
பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த விஷயமானது உண்மையிலே எங்களுடைய மேற்பார்வையிலே தான் நடந்தது. ஏன் அப்படின்னு சொன்னால், இது அனுமதி பெறாமல் கட்டப்பட்ட ஒரு தூபியாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பயங்கர ஒரு ப்ரெஷர், பயங்கர ஒரு அழுத்தம் தொடர்ந்து எங்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அது பல்கலைக்கழக மானியங்கள் குழுவாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு தரப்பாக இருக்கட்டும், இப்படியான எங்களுக்கு நிறைய அழுத்தங்கள் இருந்த காரணத்தினால் இது வேறொரு, அதாவது நாங்கள் அவர்கள் எங்களுக்கு இவ்வளோ அழுத்தம் கொடுக்கின்ற நேரத்திலே சில நேரங்களில் வேறொரு முடிவுகள் எடுக்கக்கூடாது, வேறொரு விதமாக இது நடந்துவிடக்கூடாது, ஆகையால் நாங்களே அதை அகற்றுவதற்கான முடிவுகளை எடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
முதலாவதாக அமைக்கப்பட்டிருந்த முள்ளிவாய்க்கால் தூபி முற்றாக இடித்து அழிக்கப்பட்ட அந்த சிதைவுகளை எடுத்துச் செல்வதற்காக வாகனங்கள் வந்திருந்தது. நாங்கள் அந்த இடத்துக்கு போய் எங்களுடைய எதிர்ப்பை மிகவும் நாகரிகமாக ஜனநாயக முறையில் வெளிப்படுத்தி இருந்தோம். நாங்கள் அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்த பல்கலைக்கழக பதிவாளரும் இன்னொரு உத்தியோகத்தரும் எங்களை அநாகரிகமாக பேசி எங்களுக்கு மேல பெக்கோ இயந்திரத்தை ஏற்றுமாறு கூட பல்கலைக்கழக பதிவாளர் பெக்கோ இயந்திரத்தின் செலுத்தினருக்கு சொல்லி இருந்தார். நாங்கள் அப்ப அந்த இடத்துல